தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் எல்லோருமே தவக்காலத்தின் ஐந்தாவது வாரத்துக்குள் நாங்கள் காலடி பதிக்கின்றோம். ஐந்தாவது வாரத்தின் முதல் நாளாகிய இன்று இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டியது, எந்நிலை உணர்ந்து தூய வாழ்வோடு இயேசுவிலே நாங்கள் நிலை கொள்ளுவோம். எந்நிலை உணர்ந்து தூய வாழ்வோடு இயேசுவோடு பயணமாகுவோம். நாங்கள் எல்லோருமே பாவ சாக்கடைக்குள் வீழ்ந்து கிடக்கின்றோம். மீண்டும் மீண்டும் வீழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். எழ வேண்டும். எழுந்து தூய்மையான வாழ்வோடு இயேசுவினுடைய பாதையிலே பயணமாக வேண்டும். இயேசு கிறிஸ்து இன்றும் என்றும் எப்பொழுதும் மாறாதவராக மறையாதவராக எங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொண்டு மீண்டும் மீண்டும் புதிய வாழ்வோடு எங்களை அழைத்துச் செல்ல ஆண்டவராகிய கிறிஸ்து எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். அந்த எதிர்பார்ப்பு தான் தூய உள்ளமாக இறைவனோடு பயணிக்க நாங்கள் ஆசை கொள்ளுவது. அந்த ஆசை கொள்ளுவது என்ற அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்குள் நிறைந்திருக்க வேண்டும். மகிழ்ச்சியோடு நிறைந்திருக்க வேண்டும். அமைதியோடு நிறைந்திருக்க வேண்டும். இந்த இரண்டாவது வாசகத்திலே பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே மூன்றாவது அதிகாரத்திலே தூய பவுலடிகளார் இவ்வாறு சொல்லுகின்றார். உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம். பாருங்கள், ஒப்பற்ற செல்வம். இயேசு கிறிஸ்து என்னிலும் எல்லோரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். எங்களை ஆட்கொண்டு கொண்டிருக்கின்றார். எங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் நாங்களும் இயேசுவுக்கு ஏற்ற வகையிலே, அவர் விரும்புகின்ற வகையிலே எங்களுடைய வாழ்க்கை மாற்றம் பெற வேண்டும். மாற்றம் பெற வேண்டும். நாங்கள் நான்கு வாரங்களை கடந்து ஐந்தாவது வாரத்துக்குள் நாங்கள் வந்துவிட்டோம். எங்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன? இன்றைய நற்செய்திகளே விபச்சாரத்திலே பிடிபட்ட பெண்ணை கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்பது யூத சட்டம்.
கொண்டு வருகிறார்கள், இயேசுவிடம் கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் சொல்லுகின்றார், அழகாக சொல்லுகின்றார், உங்களில் பாவம் இல்லாதவர் முதலில் இப்பெண் மேல் கல்லெறியட்டும். உங்கள் மேல் பாவம் இல்லாதவர் பெண் மேல் கல்லெறியட்டும். எங்களுடைய நாளாந்த வாழ்க்கையிலே, நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய குடும்ப வாழ்க்கையிலே, சமூக வாழ்க்கையிலே நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஒருவர் ஒருவரை தீர்ப்பிடுகின்றோம், குற்றவாளிகளாக பார்க்கின்றோம், எதிராளிகளாக பார்க்கின்றோம், பாவம் செய்தவனாக பாவம் செய்தவளாக பார்க்கின்றோம். இவ்வாறான நிலைகளில் தான் எங்களுடைய வாழ்க்கை வாழப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நான் ஒருவரை குற்றம் சுமத்துகின்றேன் என்று சொல்லி சொன்னால், ஒருவரை தீர்ப்பிடுகின்றேன் என்று சொல்லி சொன்னால், குற்ற பழிக்குள் ஒருவரை நான் கொண்டு செல்லுகின்றேன் என்று சொல்லி சொன்னால், நானும் ஒரு குற்றவாளிதான், நானும் ஒரு குற்றப்பழி நிறைந்தவன் தான், நானும் மற்றவர்களை தீர்ப்பிடுகிறவன் தான் என்ற நிலையை எனக்குள் நான் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு உள்ளங்களும் தங்களுடைய நிலைகளை அறிந்து தெளிந்து உணர்ந்து ஆண்டவருக்கேற்ற வழியிலே வாழ்வார்களானால் தீர்ப்பும் கிடையாது, குற்றமும் கிடையாது, பாவமும் கிடையாது. குற்ற பழிகளுக்குள் ஒருவரை தீர்ப்பிடவும் சந்தர்ப்பங்கள் கிடைக்காது. ஆகவேதான் எங்களுடைய நிலைகளை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் பாவி, பாவியாகிய என்னை இறைவன் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்றார். நான் செய்த பாவங்கள், குற்றங்கள், குறை அனைத்தையும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டு அப்படியே என்னை ஏற்றுக்கொள்ளுகின்றார். நான் எந்த நிலையில் இருந்தாலும், நான் களவெடுக்கிறேன், பொய் சொல்லுகின்றேன், மற்றவர்களை ஏமாத்துகின்றேன், மற்றவர்களை குற்ற பழிக்குள் இட்டுச் செல்லுகின்றேன், இல்லாதது பொல்லாதெல்லாம் சொல்லி உடைய வாழ்க்கையை நான் நசுக்கிக் கொண்டு போகின்றேன். இந்த நிலைகளிலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்ளுகின்றார், என்னை மன்னிக்கின்றார் என்று சொல்லி சொன்னால் ஏன் என்னால் மற்றவர்களை மன்னிக்க முடியாது? ஏன் மற்றவர்களை குற்றப்பழிக்குள் இட்டு செல்லாமல் இருக்க முடியாது? ஏன் மற்றவர்களை நான் அன்பு செய்து அவர்களையும் என்னோடு நான் அழைத்துச் செல்ல முடியாது? மனித பலவீனம், மனித பலவீனம் எங்களை ஆட்டி படைக்கின்றது. இறை சாயலுக்குள் எங்களை நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டும். இறை சாயலுக்குள் எங்களை நாங்கள் இட்டுச் செல்லுகின்ற பொழுது இறைவனுடைய பிரதிபலிப்புகளாக, இறைவனுடைய பிம்பங்களாக நாங்கள் மிளிருகின்றோம்.
ஆண்டவன் இயேசு மீண்டும் அந்த பெண்ணை பார்த்து கேட்கின்றார், அம்மா, அவர்கள் எங்கே? நீர் குற்றவாளி என்று எவரும் தீர்ப்பிடவில்லையா? நீர் போகலாம், இனி பாவம் செய்யாதீர். இதே வார்த்தைகளைத்தான் தவக்காலத்திலே ஐந்தாவது வாரத்திலே எனக்கும் உங்களுக்கும் ஆண்டவர் சொல்லுகின்றார், இனிமேல் பாவம் செய்யாதீர்கள். இந்த வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக மன்னிக்கின்றார், நிறைவாக ஏற்றுக்கொள்ளுகின்றார். எங்களை தன்னுடைய பாதையிலே வழிநடத்தி செல்ல ஆண்டவர் திடம் கொள்கின்றார் என்ற பேருண்மையை இவ்வசனம் எங்களுக்கு வெளிப்படுத்தி நிற்கின்றது. ஆகவேதான் நானும் நீங்களும் மீண்டும் மீண்டும் பாவ சாக்கடைக்குள் விழாமல், மீண்டும் மீண்டும் மற்றவர்களை தீர்ப்பிடாமல், மீண்டும் மீண்டும் மற்றவர்களை குற்றப்பழிக்குள் இட்டுச் செல்லாமல், மீண்டும் மீண்டும் ஒருவரை பற்றி இல்லாதது பொல்லாதது சொல்லி அவருடைய வாழ்க்கையை மழுங்கடிக்காமல், அநீதியின் பாதையிலே செல்லாமல், உண்மைக்கு புறம்பான வழியிலே செல்லாமல், ஏமாற்று வாழ்க்கைக்குள் எங்களை இட்டுச் செல்லாமல், நாங்கள் இறைவனுக்கு ஏற்ற தூய வாழ்வோடு, உண்மை நிறைந்த நிலையோடு, நீதி நிறைந்த வாழ்க்கையோடு, இறைவனுக்கு ஏற்ற வாழ்க்கையோடு தூய உள்ளமாக எங்களை ஆண்டவருக்கு கொடுத்து நாங்கள் ஆண்டவரோடு பயணமாகுவோம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் நிலைகளை உணர்ந்து தெளிந்து இறைவனுக்கேற்ற பாதையிலே செல்ல தயாராகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.